ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா ஃபுட் ரிவ்யூ தான். தெங்காவோட ஃபஸ்ட் மால் வந்து பிளான்டேஷன் பிளாசா. இந்த மாலில் மூணாவது மாடியில் my biryani house, my biryani ஹவுஸ்னு ரெண்டு கடை இல்லைங்க, ஒரு கடை தான். இங்கிருந்து மீ கோரிங்கும் சிக்கன் முர்த்தப்பாவும் வாங்கிட்டு வந்திருந்தார். சைட் டிஷ்ஷாக சிக்கன் கறியும் ஃபிஷ் கறியும் கொடுத்துருந்தாங்க. பேர் தான் ரெண்டும் வழக்கமான கேள்விப்பட்ட பேராக இருக்குது. ஆனால் டேஸ்ட்டு தாறுமாறு தக்காளி சோறுதான் போங்க. இது வரைக்கும் எத்தனையோ ரெஸ்டாரண்ட்டில் கேன்டீனில் சாப்பிட்ருக்கோம். ஆனால் இது வேறு மாதிரி வேறு மாதிரி தான் போங்க. சிக்கன் முர்த்தப்பா 4 லேயரில் அடுக்கி வச்சுருந்தாங்க. அதை பிச்சு எடுத்தால் உள்ளேருந்து வெறும் சிக்கன் பீஸாக இருக்குதுங்க. சிக்கன் கறியில் தொட்டு சாப்பிட்டா நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், அழுக்கவே மாட்டேங்குது, அவ்வளோ டேஸ்ட்டு. மீல ஒரு ரூபா எடுத்து வச்சா அவங்களே அப்போ தான் மீ நூடுல்ஸ் செஞ்சு பரட்டின மாதிரி, அதுவும் ஃப்ரெஷ்ஷு. சம்பால் பேஸ்ட்டு வாசனையை பார்த்தா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ரெடி பண்ணியிருப்பாங்க போல், அப்படி ஒரு வாசனை. சிக்கன் பீஸை பிச்சா உயிரோடு ஓடிட்டு இருந்த சிக்கனை பிடிச்சி கட் பண்ணி மீலை போட்டு சேர்த்த மாதிரி அதுவும் ஃப்ரெஷ்ஷு. இப்படி எல்லா ஃப்ரெஷ்ஷும் ஒன்று சேர்ந்தா எப்படி இருக்கும்? இதையெல்லாம் நான் சொல்லி தெரியக்கூடாது, நீங்களும் வாங்கி சாப்பிட்டு ஃபீல் பண்ணி பாருங்கள் மக்களே.